அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் pankuni உத்திரம் என்றைக்கு வருகின்றது, முருகப்பெருமானுக்கு எப்படி விரதம் இருந்து வழிபாடு செய்ய வேண்டும், யாரெல்லாம் வழிபாடு செய்ய வேண்டும் முக்கியமாக அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். pankuni உத்திரம் எல்லோருமே வழிபாடு செய்ய வேண்டும். இதில் முக்கியமாக திருமணத்திற்காக நல்ல வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள், பெண் தேடுவதாக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல மாப்பிள்ளை தேடுவதாக இருந்தாலும் சரி, நீங்கள் பார்த்து கொண்டே இருக்கிறீங்க, நல்ல வரனே அமைய மாட்டேங்குது, அப்படி இருப்பவர்கள் pankuni உத்திரத்தன்று முருகப்பெருமான வழிபாடு செய்யும்போது நல்ல வரன் உங்களுக்கு அமையும். அதே போல் திருமணம் ஆன பிறகு கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, அப்படி இருப்பவர்களும் வழிபாடு செய்யும்போது அவங்களுக்கு ஒற்றுமை அதிகரிக்கும், அந்யோன்யம் அதிகரிக்கும். அதே போல் இப்போ கணவன் மனைவி பிரிந்திருக்கிறாங்க, டைவர்ஸில் அப்ளை பண்ணியிருக்கிறாங்க, அப்படி இல்லை அப்படின்னா பிரிஞ்சிருக்கிறாங்க, தனித்தனியாக இருக்கிறாங்க, பேச்சு வார்த்தையே இல்லாமல் இருக்குது, ரொம்ப பிரச்சனை மேல் பிரச்சனை வந்துட்டே இருக்குது, மற்றவர்களால் பிரச்சனையால் தான் பிரிஞ்சு இருக்கிறாங்க, அப்படி இருப்பவர்களும் வழிபாடு செய்யும்போது இவங்க சீக்கிரமாக ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் 100% முருகப்பெருமான் கொடுப்பார். அதே போல் வீட்டுக்குள்ளே இருந்தே தனித்தனியாக தான் இருக்கிறோம், எங்கள் ரெண்டுத்துக்கு பேசுனாலே சண்டை தான் வருது, ஏண்டா கல்யாணம் ஆனது அப்படிங்கிற மாதிரி மனநிலை இருக்குது, வாழ்க்கையை வெறுத்து போயிருக்கிறீங்க, அப்படி இருப்பவர்கள் வழிபாடு செய்வது நல்ல மாற்றங்கள் முருகப்பெருமான் உங்களுக்கு கொடுப்பாரு. முக்கியமாக திருமணம் ஆக போபவர்களும் திருமணம் ஆகி சிறப்பாக வாழலை அப்படி இருப்பவர்களும் சரி, எல்லோருக்குமே மிகவும் சிறப்பான நாள் அப்படின்னா pankuni உத்திரம் தான். இந்த pankuni உத்திரத்தன்று வழிபாடு செய்யும் போது வாழ்க்கை சிறப்பாக அமையும், திருமணம் ஆகும், திருமணம் ஆனவர்கள் ஒற்றுமையாக இருப்பார்கள். இப்போ எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், pankuni உத்திரத்தில் என்ன சிறப்பு அப்படின்னு, இந்த pankuni உத்திரத்தில் தெய்வீக கல்யாணம் நடந்த நாள் எது அப்படின்னா pankuni உத்திரம் தான். அதாவது முருகப்பெருமானுக்கும் மற்றும் தெய்வானைக்கும் திருமணம் நடந்த நாள் எது அப்படின்னா pankuni உத்திரம். சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் திருமணம் நடந்த நாள் எது அப்படின்னா pankuni உத்திரம். ஸ்ரீராமருக்கும் மற்றும் சீதா அம்மாக்கும் திருமணம் நடந்த நாள் எதுன்னா pankuni உத்திரம் தான். இந்த pankuni உத்திரத்தில் தெய்வீக சம்பந்தப்பட்ட அந்த தெய்வங்களுக்கு திருமணம் ஆனதுனால இந்த நாளன்று அந்த தெய்வத்தை நம்ம நினைத்து பிரார்த்தனை செய்து நம்ம திருமணத்திற்காக வழிபாடு செய்யும்போது அந்த திருமணம் கைகூடும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. இந்த நாளன்று முருகப்பெருமானையும் வழிபாடு செய்யலாம், சிவபெருமானையும் பார்வதி தேவி தாயும் வழிபாடு செய்யலாம், ஸ்ரீராமரையும் சீதா தேவி தாயும் வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளாக இந்த நாள் கருதப்படுது. இப்போ உங்களுக்கு எந்த தெய்வங்கள் பிடிக்குமோ அந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, நம்ம முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்ய போகிறோம் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முருகருக்கு வள்ளி தெய்வானை 2 மனைவிகள் இருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா தந்தை பார்த்த பெண் தான் தெய்வானை. அதாவது தாயும் தந்தை பார்த்து திருமணம் பண்ணுவாங்க இல்லையா, அவர்கள் தான் தெய்வானை தாய். அதாவது அவங்களுடைய பேரை தேவசேனா அப்படிங்கிறதும் சொல்லுவாங்க, தெய்வானை அப்படிங்கிறதும் சொல்லுவாங்க.
இப்போது இவங்களுக்கு வந்து இந்த நாளன்று திருமணம் நடக்குது இல்லையா? இந்த நாளன்று முருகப்பெருமான் வந்து மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாள். இந்த நாளன்று நம் கேட்கின்ற வரங்கள் அனைத்துமே நமக்கு நடக்கும் அப்படிங்கிறது இருக்கின்றது. அதனால் நமக்கு என்ன வேண்டுதல் இருந்தாலும் சரி, இப்போ திருமணத்திற்காக வழிபாடு செய்பவர்கள் முக்கியமாக வழிபாடு செய்ய வேண்டும். இல்லை எனக்கு வந்து திருமணம்லாம் நல்லபடியாக நடந்திருக்கு, நாங்கள் நல்லா தான் இருக்கிறோம், எங்களுக்கு நிறைய வேண்டுதல் இருக்குது, ஒரு குழந்தை பாக்கியத்திற்காக வேண்டுதல் இருக்குது, இல்லை மற்ற வேண்டுதல் இருக்குன்னா தாராளமாக வழிபாடு செய்யலாம். முக்கியமாக சொல்வதுதான் திருமணம். ஆனால் எல்லா வேண்டுதலுக்காகவும் நம்ம முருகப்பெருமானை வந்து இந்த நாளன்று வழிபாடு செய்யணும். ஏன்னா இந்த நாளன்று அவருக்கு மகிழ்ச்சியான நாள். அந்த நாளன்று நம்ம கேட்குற வரங்கள் எல்லாமே அவர் அள்ளி கொடுப்பாரு. ஏன்னா பக்கத்தில் தெய்வான தாயும் இருக்கிறாங்க இல்லையா? அதனால நமக்கு வந்து மகள் கேட்கறதெல்லாம் தாய் நமக்கு கொடுத்துருவாங்க. உண்மை அதுதான். நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலும் பங்குனி உத்திரத்தன்று என்ன வேண்டுதல் வச்சாலுமே நம்ம கேட்க கேட்க அன்னை வந்து அள்ளி கொடுத்து கொண்டே தான் இருப்பாங்க. அதனால் நம்ம வந்து வேண்டுதல்கள் நிறையா நம்ம வைத்து வழிபாடு செய்யலாம். என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதல் மனதார வைத்து சிறப்பாக பூஜை செய்து பாருங்க, murukan உங்களுக்கு அள்ளி கொடுப்பாரு. எப்படி வழிபாடு செய்யணும், pankuni உத்திரம் என்னைக்கு வருது அப்படின்னு, pankuni மாதம் 28ஆம் தேதி தான் pankuni உத்திரம். ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி 11/4/2025 வெள்ளிக்கிழமை அன்று வருகின்றது. உத்திரம் நட்சத்திரம் எப்போது இருக்கின்றது அப்படி என்றால், உத்திர நட்சத்திரம் வந்து வியாழக்கிழமை மதியம் 2 மணி, அதாவது 2:07க்கே நமக்கு வந்து உத்திர நட்சத்திரம் ஆரம்பித்து வெள்ளிக்கிழமை 4:11 வரை இருக்கின்றது. மாலை நேரம், அதாவது 4:10 வரை நமக்கு வந்து நிறைவாகுது உத்திர நட்சத்திரம். அப்போ எப்போ வழிபாடு செய்யணும் அப்படின்னா, நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்தால் போதும். அதாவது விரதம் இருப்பவர்கள் வந்து வியாழக்கிழமை மதியம் 2 மணிக்கு மேலே சாப்பிடாமல் இருப்பது ரொம்ப நல்லது. பால் பழங்கள் நீங்கள் எடுத்துக்கலாம். விரதம் இருப்பவர்கள் மட்டும் நான் சொல்கிறேன். பூஜை செய்பவர்கள் நீங்கள் வந்து காலை எழுந்து பூஜை செய்து கொள்ளலாம், மாலையும் பூஜை செய்யலாம். அதாவது வெள்ளிக்கிழமை காலையும் பூஜை செய்து சிறப்பாக வழிபாடு செய்யலாம், மாலையும் பூஜை செய்யலாம். வியாழக்கிழமை மாலை நேரத்திலிருந்து நமக்கு உத்திர நட்சத்திரம் ஆரம்பிக்குது. வெள்ளிக்கிழமை காலை தான் நமக்கு வந்து pankuni உத்திரம். அதாவது திருமணம் அப்படிங்கிறது காலை நேரம் தானே பண்ணுவாங்க. அந்த காலை நேரம் நீங்கள் பூஜை செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதாவது காலை எந்த நேரத்தில் பூஜை செய்ய வேண்டும் அப்படி என்றால், காலை பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரம் நமக்கு வந்து நேரம் காலம் பார்க்கவே தேவையில்லை. காலை 7 மணி வரையும் நீங்கள் வந்து பூஜை செய்யலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல நேரம் பார்க்கணும் அப்படின்னா 9:30லேருந்து 10:30 நமக்கு நல்ல நேரம். அந்த நேரத்தில் பூஜை செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்து நீங்கள் வெள்ளிக்கிழமை மாலை நேரம் பூஜை செய்வதற்காக மாலை 4:30லேருந்து 5:30, மாலை 6:30லேருந்து 7:30 நீங்கள் பூஜை செய்வதற்கு சிறப்பான நேரம். இப்போ வெள்ளிக்கிழமை காலை வழிபாடு செய்துட்டு மாலையும் வழிபாடு செய்யலாம். இப்போ விரதம் இருப்பவர்கள் வந்து வெள்ளிக்கிழமை காலை எழுந்த உடனே முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வைத்து பூஜை செய்துட்டு நீங்கள் விரதம் இருக்க தொடங்கிட்டு மாலை 6 மணிக்கு ஒரு 5:30 இல்லைன்னா ஒரு 6 மணிக்கு வந்து மறுபடியும் முருகப்பெருமானுக்கு தீபத்தை ஏற்றி வைத்து அர்ச்சனை செய்து நீங்கள் விரதத்தை வந்து நிறைவு செய்துக்கோங்க.
இப்போ வந்து வியாழக்கிழமை நமக்கு உத்திர நட்சத்திரம் ஆரம்பிக்குது இல்லையா? அதனால் நீங்கள் வியாழக்கிழமை மாலை இரவு நேரம் வந்து சாப்பிடாமல் இருப்பது ரொம்ப நல்லது. இல்லை என்னால் சாப்பிடணும் அப்படின்னா நீங்கள் பால் பழங்கள் எடுத்துக்கலாம். வேக வைத்த உணவு எடுத்துக்கோங்க. அதாவது இட்லி இந்த மாதிரி இடியாப்பம் இந்த மாதிரி வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லது. இல்லை நான் வியாழக்கிழமைனா விரதம் இருக்கலாம், நான் வெள்ளிக்கிழமை மட்டும் நான் விரதம் இருக்க போகிறேன் அப்படி இருப்பவர்கள் வெள்ளிக்கிழமை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திரிச்சிருங்க. ஒரு 5:30க்குள்ளேயாவது எழுந்திருக்க வேண்டும். எப்போதுமே விரதம் இருக்கிற நாட்கள் வரும்போது சூரிய உதயம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எழுந்திருப்பதான் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு 6 மணிக்காவது குறைஞ்சபட்சம் எழுந்திருக்க வேண்டும். அப்படி எழுந்திருத்தால்தான் நம்மளுடைய விரதமும் பார்த்தீங்கன்னா பரிபூர்ணமாக முடியும், நமக்கு சிறப்பாக முடியும். அதனால் நீங்கள் வந்து ஒரு 5:30 ஒரு 6 மணிக்கோ எழுந்திரிச்சிருங்க. எழுந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு முருகப்பெருமானுக்கு தீபத்தை ஏற்றி வைத்துட்டு விரதம் இருக்க தொடங்கிக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அது காலையிலே சங்கல்பமாக வச்சுருங்க. அதாவது நீங்கள் வந்து முருகப்பெருமான்ட்டு இந்த வேண்டுதலுக்காக தான் நான் இன்னைக்கு விரதம் இருக்க போகிறேன் அப்படிங்கிறத நீங்கள் வந்து விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நல்லபடியாக முடிச்சு கொடு முருகா அப்படிங்கிறத வேண்டிட்டு நீங்கள் வந்து பாலும் தேனும் நெய்வேத்தியம் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வைத்துட்டு பழங்கள் வைத்து நீங்கள் விரதம் இருக்க தொடங்கிக்கோங்க. மதிய நேரம் வந்து பட்டினியாக இருப்பது ரொம்ப நல்லது. இல்லை சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா சாதம் கொஞ்சம் நெய் விட்டு கூட சாப்பிட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பால் பழங்கள் நீங்கள் எடுத்துக்கலாம். இளநீர் குடிக்கலாம். நல்லா நீர் குடிங்க, தண்ணீர் குடிங்க. விரதம் இருந்தாலும் நீங்கள் தண்ணீர் நல்லா குடிக்க குடிக்க தான் உங்களுக்கு தெம்பு கிடைக்கும். அதனால் தண்ணீர் நல்லா குடிக்க வேண்டும். விரதம் வந்து பட்டினியாக இருக்க முடியாதவர்கள் அரை வயிறாவது நீங்கள் சாப்பிடுங்க போதும். பட்டினியாக இருக்க முடியும் அப்படி இருப்பவர்கள் பட்டினியாக இருந்து விரதம் இருக்கலாம். பட்டினியாக இருக்க முடியாதவர்கள் வந்து அரை வயிறு சாப்பிட்டு விரதம் இருந்தாலே போதும், முருகனுடைய அருள் வந்து பரிபூர்ணமாக இருக்கும். மாலை வந்து நீங்கள் கல்யாண சாப்பாடு மாதிரி ப்ரிப்பேர் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா காலை 9:30 to 10:30 சொன்ன பார்த்தீங்களா, அந்த நேரத்திற்கு முன்னாடியே நீங்கள் வந்து கல்யாண சாப்பாடு மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. அதாவது ஒயிட் ரைஸ் சாதம், சாம்பார், ஏதாவது 2 பொரியல் வச்சுக்கோங்க, அப்பளம் வச்சுக்கோங்க, பால் பாயசம் இந்த மாதிரி பண்ணி இப்படி கல்யாண சாப்பாடு பண்ணுவோம். அதே மாதிரி சாப்பாடு ரெடி பண்ணி காலை 9:30லேருந்து 10:30க்கு படையல் போட்டுக்கோங்க. படையல் போட்டு சுவாமியை வந்து நல்லா வழிபாடு செய்துக்கோங்க. செய்துட்டு மாலை 6 மணிக்கு மேலே ஒரு டம்ளர் பால் நைவேத்தியம் வைத்து நீங்கள் விரதத்தை முடிச்சுட்டு நீங்கள் வந்து ஏதாவது டிஃபன் ஐட்டம் இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு விரதத்தை நிறைவு செய்துக்கோங்க. ரொம்ப நான் எளிமையாக நான் உங்ககிட்ட சொல்கிறேன். விரதம் வந்து காலை நம்ம தொடங்கி மாலை 6 மணிக்கு அல்லது 5:30க்கு தான் விரதத்தை நம்ம நிறைவு செய்யணும். அதாவது 4:30லேருந்து நமக்கு பிரதோஷ நேரம் சொல்லுவோம். அந்த பிரதோஷ நேரத்தை அப்புறம் தான் நம்ம, அதாவது 4:30க்கு அப்புறம் தான் நம்ம வந்து பூஜை செய்து நம்ம விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். இப்படி நமக்கு ஒரு 6, 6:30 ஆகிடும். அதற்கப்புறம் நீங்கள் வந்து விரதத்தை நிறைவு செய்துட்டு உங்களுடைய வேண்டுதல் நிறைவேற வேண்டும் அப்படிங்கிறத முருகப்பெருமான்கிட்ட வேண்டிக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற murukan ஆலயம் இருக்கிறாங்க அப்படின்னா அங்கே போயிட்டு திருக்கல்யாணத்தில் கலந்துக்கோங்க. அதாவது கல்யாணம் பண்ணுவாங்க இல்லையா, முருகனுக்கும் தெய்வான வள்ளித்தாய்க்கெல்லாம் அந்த நாலன்று வந்து திருமணம் பண்ணுவாங்க இல்லையா, அதில் போய் நீங்கள் கலந்துக்கோங்க, ரொம்ப நல்லது.
முடியும் அப்படி இருப்பவர்கள் எல்லாருமே போயிட்டு வாங்க, ரொம்ப சிறப்பு. இந்த நாளை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா pankuni உத்திரம் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பானது முருகனுக்கு. ஏன்னா அது வந்து திருமணம் நாள். அந்த நாளன்று நம்ம வழிபாடு செய்யும்போது நமக்கும் அவருடைய அருளால் நம்மளுடைய குடும்பமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு கணவன் மனைவி ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாக இருந்தாலே அந்த குடும்பமே எல்லாருமே சந்தோஷமாக இருப்பாங்க. கணவன் மனைவி ஒற்றுமைக்காக நீங்கள் எல்லாருமே கட்டாயமாக வழிபாடு செய்வதே முருகனுடைய அருளோடு உங்கள் வாழ்க்கை வந்து திருப்தியாகவும் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியுடன் இருக்கும். நிச்சயமாக பொருளாதார முன்னேற்றத்திற்காகவும் நம்ம வழிபாடு செய்யலாம். தொழில் வைத்திருக்கிறீங்க, தொழில் நல்லபடியாக போகணும் அப்படிங்கிறதுக்காகவும் வழிபாடு செய்யலாம். குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைப்பவர்களும் வழிபாடு செய்யலாம். எல்லாருமே வழிபாடு செய்யலாங்க. இவங்க தான் வழிபாடு செய்யணும் இல்லை, முருகனுக்கு எல்லாருமே ஒன்று தான். எல்லாருமே வழிபாடு செய்யுங்க. வாழ்க்கையில நிச்சயமாக மென்மேலும் உயரத்துக்கு வந்து போய்கொண்டே இருக்க முடியும். முருகனோட அருள் இருக்குது அப்படின்னா வாழ்க்கை நிச்சயமாக மாறும். நமக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கல அப்படிங்கிறது இருந்தால் கூட பிடிக்க வைப்பார் முருகர். நம்ம வாழ்க்கையை வந்து எப்படி வாழணும் அப்படிங்கிறது கற்றுக் கொடுப்பார் முருகர். நம்மளுடைய வாழ்வு வந்து சிறப்பாக அமைத்து கொடுப்பார். நமக்கு பிடித்த மாதிரி நம்ம எப்படி நம்ம விரும்புகிறோமோ அந்த வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். நிறைய பேர் வந்து லவ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, காதல் திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா, அவர்களும் இந்த நாளன்று வழிபாடு செய்யும்போது காதல் திருமணம் கைகூடும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. ஏன்னா இந்த நாள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா pankuni உத்திரம் பார்த்தீங்கன்னா ஒரு தெய்வீக நாள், காதலுக்கு முக்கியத்துவம் கொடுத்த நாள் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லுவாங்க. அந்த அன்புக்காக. ஸோ காதல் திருமணம் நடக்கணும், லவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், வீட்டில் ஒத்துக்கிற மாட்டேங்கிறாங்க அப்படி இருப்பவர்களும் முருகன்கிட்ட சரணாகதி அடைந்து முருகன் எங்கள் வீட்டில் ஒத்துக்கிடணும் அப்படிங்கிறத வேண்டிட்டு நீங்கள் வழிபாடு செய்யும்போது சீக்கிரமாகவே காதல் திருமணமும் கைகூடும். வீட்டில் எல்லாருமே ஓகே சொல்லிடுவாங்க. அந்த மிராக்கள் வந்து murukan நமக்கு வந்து செய்து கொடுப்பார். அதனால் நம்பிக்கையுடன் வழிபாடு செய்யுங்க, வாழ்க்கை நிச்சயமாக மாறும். எல்லோருமே முருகனை வந்து இந்த நாளன்று சிறப்பாக வழிபாடு செய்யுங்க. ஏன்னா முருகனுக்கு உகந்த நாள் இந்த நாள். இந்த நாளை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.